Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
குற்றத்திற்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கும் உண்மையை கண்டறிந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் ஆதனின் புதிய முயற்சிதான் குற்றமும் தீர்ப்பும். ஆகஸ்ட் 13, 2004 அன்று இரவு நாக்பூர் கஸ்தூரிபாய் நகரை சேர்ந்த மக்கள் எல்லாருமே அவங்களுடைய சந்தோஷத்தை பட்டாசு வெடிச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனா அன்னைக்கு எந்த ஒரு பண்டிகையோ இல்ல விழாவோ இல்ல. ஏன் இந்த மக்கள் இப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க? ஏன்னா அன்னைக்கு காலையில அக்கு யாதவ்ன்ற அதே ஊரை சேர்ந்த ஒரு நபர் 70 இடத்துல கத்தி குத்து வாங்கி இறந்து போறான். இவனுடைய இறப்பை கொண்டாடுற விதமாதான் அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே பட்டாசு வெடிச்சு ரொம்ப கோலாகலமா கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. யார் இந்த அக்கு யாதவ்? அப்படி இவ என்ன பண்ணதுனால இந்த மக்கள் எல்லாருமே இவ்ளோ சந்தோஷமா அவனுடைய இறப்பை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க? பார்ப்போம் குற்றமும் தீர்ப்பும் நிகழ்ச்சியில். அக்கு யாதவ்ன்ற 32 வயது நபர் கஸ்தூரிபாய் நகர்ல தான் வசிச்சுக்கிட்டு வந்தாரு. அக்கு யாதவ் தன்னுடைய தந்தையோட இறப்புக்கு பிறகு என்ன பண்றதுனே தெரியாம தன்னுடைய 6 சகோதரர்கள் கூட சேர்ந்து அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே தன்னுடைய கட்டுக்குள்ள கொண்டு வர நினைக்கிறாங்க. காரணம், அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க. அக்கு யாதவ் உயர் சாதி சமூகத்தை சேர்ந்ததுனால அங்க இருக்கிற தலித் மக்களை தனக்கு கீழே அடிமையா இருக்கணும்னு நினைக்கிறான். அதனால அங்க இருக்கிற மக்களை ரொம்ப கொடுமைப்படுத்தி அவங்க கிட்ட இந்த பொருள் எல்லாம் திருடுதான் இவனுடைய வாழ்க்கைய நடத்திட்டு வரான். திருடுறதுல ஆரம்பிச்சு கொலை, கொள்ளை, கற்பழிப்புன்னு இப்படி பல்வேறு குற்ற செயல்கள்ல இவன் ஈடுபட ஆரம்பிக்கிறான். இதனால அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே ரொம்பவே பயந்து போறாங்க. முதல்ல இவங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சா அங்க இருக்கிற வீட்டுல போய் சாப்பாடை திருடுறத ஆரம்பிச்சு அங்க இருக்கிற பொருட்கள் எல்லாமே எடுத்துட்டு போய் விற்க ஆரம்பிக்கிறான். இதனால அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே ரொம்ப கோவப்பட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனா போலீஸ் எல்லாருமே அக்கு யாதவ் கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால இந்த மக்களுடைய கம்ப்ளைண்ட் எதுவுமே அவங்க எடுத்துக்கவே இல்லை. இந்த மக்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. நாளுக்கு நாள் அக்கு யாதவோட அட்டூழியங்கள் ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. ஒரு நாள் அங்க நடந்து போயிட்டு இருந்த ஒரு 10 வயது பெண் கிட்ட கம்மலை கழட்டி கொடுக்க சொல்லி கேக்குறான். அப்போ அந்த பெண் தர மறுத்ததால அவங்களுடைய காதை வெட்டி எடுக்கிறான். இது மாதிரி அங்க இருக்கிற எல்லா பெண்களையுமே ரொம்பவே துன்புறுத்த ஆரம்பிக்கிறான். அங்க இருக்கிற எல்லா பெண்களையும் குடும்பத்தையும் தன்னுடைய கட்டுக்குள்ள வச்ச அக்கு யாதவ் ஒரு பெண்ணை மட்டும் அவனுடைய கட்டுக்குள்ள கொண்டு வரவே முடியல. அவங்க பேர் தான் ஆஷா பகத். அந்த பெண் அதே ஏரியால ரொம்ப பெரிய ரவுடி, ஒரு கள்ளச்சாராயம் விற்கிற ஒரு பெண். அதனால அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே அக்கு யாதவ் பத்தி இந்த பெண் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த பெண்ணும் 4-5 ரவுடிகளை கூட்டா சேர்ந்து அக்கு யாதவை கொல்ல முயற்சி பண்றாங்க. எப்படியோ அக்கு யாதவ் அந்த கொலை முயற்சியில இருந்து தப்பிச்சு எப்படியாவது ஆஷாவை கொல்லணும்னு திட்டம் போடுறான். அப்பதான் ஒரு நடு இரவுல கதவை தட்டி ஆஷாவை முடிய புடிச்சு வெளியே இழுத்து ஒரு கூட்டா சேர்ந்து அவங்கள பாலியல் வன்கொடுமையும் செஞ்சு அவங்களோட உடல் பாகங்களை துண்டு துண்டா வெட்டி எல்லா மக்கள் முன்னாடியும் பயத்தை ஏற்படுத்துறான். இதனால அங்க இருக்கிற மக்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவங்களுக்கு இருந்த ஒரே வழி இந்த ஆஷா தான். இப்போ அந்த ஆஷாவுமே கிடையாது. இதே மாதிரி அங்க இருக்கிற மக்கள் எல்லாரையுமே ரொம்பவே துன்புறுத்த ஆரம்பிக்கிறான். ஒரு பெண்ணை விடாம 10 வயதுல இருந்து முதியவர்கள் வரைக்கும் எல்லாரையுமே கேங் ரேப் பண்றான். இதே மாதிரிதான் ஒரு நாள் உஷான்ற பெண் வேற ஒரு ஊர்ல ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஹாஸ்டல் லீவுல அவங்க தன்னுடைய பெற்றோர்களை பார்க்க நாக்பூருக்கு வராங்க. அப்போ உஷா கிட்டயும் இந்த அக்கு யாதவ் தப்பா நடந்துக்க முயற்சி பண்றான். ஆனா உஷா அவனை திட்டிட்டு தன்னுடைய வீட்டுக்குள்ள போறாங்க. அதே மாதிரி போலீஸ் கிட்டையும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. உஷாவோட கம்ப்ளைண்ட்டை மட்டும் போலீஸ் எடுத்துக்கிட்டாங்க. காரணம், உஷா ஒரு அட்வொகேட்டோட முறைப்படி போய் அவ மேல கேஸை ரெஜிஸ்டர் பண்ண சொல்றாங்க. போலீஸும் உஷாவோட கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கிறாங்க. ஆனா போலீஸ் அக்கு யாதவ் கிட்ட இந்த உஷா தான் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாங்கன்ட்டு அவங்களையும் மாட்டி விட்டுடுறாங்க. இதை தெரிஞ்சு அக்கு யாதவ் தன்னுடைய கேங் எல்லாம் கூட்டிட்டு தன் கையில ஆசிட், கத்தி இப்படி எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு உஷா வீட்டு முன்னாடி நின்னு மிரட்ட ஆரம்பிக்கிறான். அப்போ உஷாக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் என்ன பண்றதுனே தெரியாம ரொம்பவே பயந்து போறாங்க. அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே வீட்டை பூட்டிக்கிட்டு உள்ளேயே இருக்காங்க. அப்போ உஷா புத்திசாலித்தனமா யோசிச்சு ரூம்ல இருந்த சிலிண்டரை வெளியே எடுத்துட்டு வராங்க. வெளியே எடுத்துட்டு வந்து, இப்போ இந்த சிலிண்டரை நான் திறந்து விட்டு வத்தி குச்சி கிழிச்சு போட்டேன்னா நீயும் செத்து போயிடுவ, நானும் செத்து போயிடுவேன் அப்படின்னு அக்கு யாதவை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. முதல் முறையா அக்கு யாதவ் பயப்பட ஆரம்பிக்கிறான். இதை கண்டு அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அவங்க எல்லாருக்குமே தேவைப்பட்டது ஒரு ஸ்பார்க் மட்டும்தான். இந்த அக்கு யாதவை எப்படியாவது கொல்லணும்னு அங்க இருக்கிற எல்லா மக்களுமே ரொம்பவே கொலவெறியோட இருக்காங்க. ஆனா யார் அது முன்னாடி ஆரம்பிக்கிறது அப்படின்றதுதான் ஒரு பெரிய கேள்வியாவே இருந்தது. தெரிஞ்சோ தெரியாமையோ உஷா இந்த இடத்துல முதல் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. உஷா எல்லா மக்கள்கிட்டையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் நம்ம பயந்து பயந்து இருக்கணும், நம்ம முயற்சி எடுத்தா மட்டும்தான் அவனுக்கு எப்படியாவது தண்டனை வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு எல்லா மக்கள்கிட்டயும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறமா அக்கு யாதவ் ரொம்பவே பயந்து போய் போலீஸ் கிட்ட சரண்டர் ஆகுறான். அப்போ இந்த மக்கள் எல்லாம் திட்டம் போட்டு எப்படியும் கொஞ்ச நாள்ல அக்கு யாதவ் வெளியே வந்து மறுபடியும் நம்ம எல்லாரையுமே மிரட்ட ஆரம்பிப்பான். அதனால எப்படியாவது அவனை தீர்த்து கட்டணும்னு முடிவு பண்றாங்க. அதனால அவங்க வீட்டுல இருக்கிற கூர்மையான ஆயுதங்கள், அருவாமனை, கத்தி அப்படின்னு எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு ஆகஸ்ட் 13 2004 நாக்பூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு வெளியே காத்துக்கிட்டு இருக்காங்க. மொத்தமா 200 பெண்களுக்கு மேல கையில கூர்மையான ஆயுதங்களோட கோர்ட்டுக்கு வெளியே காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ யாரோ ஒரு ஆள் கண்டிப்பா இந்த முறை அக்கு யாதவ் வெளியே வந்துருவான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சத்தத்தை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்ச அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே அக்கு யாதவை கொலை செய்யறதுக்காக தன் கையில இருக்கிற ஆயுதங்கள்ல எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு கோர்ட்டுக்குள்ள போறாங்க. ஆனா அங்க இருக்கிற போலீசாரால இவங்களை தடுக்கவே முடியல. ஏன்னா 200 பெண்கள், அதனால போலீசாரால எதுவுமே செய்ய முடியல. கோவப்பட்டு போனவங்க தன் கையில கிடைக்கிற கத்தி, அருவாமனை எல்லாத்தையுமே வச்சு அக்கு யாதவை குத்த ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ கால்ல விழுந்து கதறின அக்கு யாதவை பார்த்து கொஞ்சம் கூட மனசிறங்காத அந்த பெண்கள் எல்லாருமே அவனுடைய தொண்டைக்குழி, கை, கால் அப்படின்னு எல்லா இடத்துலயுமே குத்தி மொத்தமா 70 இடங்கள்ல அவனை குத்தி கொலை செய்யறாங்க. இதுக்கப்புறம் இவன் பிழைக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சுதான் அங்க இருக்கிற பெண்கள் எல்லாருமே வெளியே வந்து வெளியே இருக்கிற ஆட்டோ பஸ் எல்லாம் பிடிச்சு எப்படியோ அவங்க வீடு போய் சேர்றாங்க. அந்த நாள் இரவு ஆகஸ்ட் 13 2004 அன்று இரவு தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த மக்கள் எல்லாருமே இவனுடைய இறப்ப ரொம்ப சந்தோஷமா பட்டாசு வெடிச்சு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த கொலை நடந்த பிறகு போலீசார் அதுல இருந்து 20 பெண்கள் மீது வழக்கு பதிவு செய்து 10 வருடங்களுக்கு பிறகு இந்த கொலை ஒரு கலவரத்தினாலதான் நடந்தது, தனிப்பட்ட ஆளோ இல்ல கேங்கோ போய் இந்த கொலையை செய்யல அப்படின்னு தீர்ப்பு வருது. அந்த 20 பெண்கள் மேல இருக்கிற வழக்கையும் விடுவிக்கிறாங்க. நீதிக்காக காத்திருக்காம தங்களுக்கு ஏற்பட்ட இழப்புக்கு பலி கொடுக்கிற விதமா ஒரு பெஸ்ட் ரிவெஞ்சா தான் இந்த கொலையை அந்த பெண்கள் எல்லாருமே சேர்ந்து செஞ்சிருக்காங்க. இன்னொரு குற்ற சம்பவத்தில் உங்களை சந்திக்கிறேன்.